Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் kalki gobinath அவர்கள் மை சென்னை யூடியூப் தளத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம். தோழர்
தோழர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் சூடுபிடிக்க தொடங்கிருச்சு. ஒரு பக்கம் விவசாயிகளுடைய போராட்டம், அப்புறம் இந்த பக்கம் rahul gandhi yatra, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியுடைய தொகுதி பங்கீடுகள் சீல் பண்ணப்பட்டுருச்சு. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட உத்தரப்பிரதேசத்தினுடைய தொகுதி பங்கீடுகள் சமாஜ்வாடி பார்ட்டியோட உறுதி செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகள், அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லிக்கும் உறுதி செஞ்சுட்டாங்க, மத்திய பிரதேசமும் உறுதி செஞ்சாச்சு, ஏற்கனவே மகாராஷ்டிராவும் உறுதி ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தமிழ்நாட்டிலையும் ஆல்மோஸ்ட் உறுதி, அனௌன்ஸ்மெண்ட் மட்டும்தான் பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்டிஏ கூட்டணி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே தெரியல, அவங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, தெரியல. என்டிஏ கூட்டணி கட்சிகளுடைய ஆலோசனையே பண்ணாம முன்னூத்தி எழுபது இடங்கள்ல நாங்க ஜெயிப்போம்னு சொல்லிட்டு மோடி அறிவிச்சிட்டாரு. இது கூட்டணி கட்சிகள்கிட்ட பேசிட்டு பண்ணாரா பண்ணலையான்றது இரண்டாவது கேள்வி. இந்த பக்கம் இந்தியா கூட்டணி பக்கம் கூட்டணியை பத்தி ஊடகங்கள் தொடர்ந்து பல தகவல்களை அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், தொகுதி பங்கீடுகள்லாம் நெருக்கி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தியினுடைய யாத்திரை. இந்த தொகுதி பங்கீடு முடிவானதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
தோழர் கண்டிப்பா வந்துட்டு அதாவது வந்துட்டு இந்தியா கூட்டணி வந்துட்டு வெற்றிகரமா தேர்தல் நோக்கி போகாது, நிச்சயம் தேர்தல் அறிவிப்புலேயே வந்துட்டு அவங்க கூட்டணி வந்துட்டு உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சில சம்பவங்களை வந்துட்டு சொன்னாங்க. நாம கூட பாத்தீங்கன்னாக்கா மம்தா அவர்கள் வந்துட்டு கூட்டணிக்கு வெளியில இருந்துட்டு இது பண்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க பிரிந்திருந்து தாக்க அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணாங்க. மம்தாவும் கம்யூனிஸ்டும் பஞ்சாப்ல வந்துட்டு ஆம் ஆத்மியும் வந்துட்டு முடிவெடுத்தாங்க. ஸோ இந்த சூழலை பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு அச்சம் என்ன உருவாச்சு அப்படின்னாக்கா, இந்தியா கூட்டணி வந்துட்டு இதாயிடுச்சுனாலே டோட்டலா கொலாப்ஸ் ஆயிடும்னு பார்த்தா மெயினா வந்துட்டு நம்ம வந்துட்டு பெரிய மாநிலம் சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசம். ஏன்னா அந்த மாநிலத்துல கிடைக்கக்கூடிய எம்பிகளை வைத்து தான் ஒரு நாட்டு நான் இந்திய நாட்டை ஆளக்கூடிய எம்பி பிரதமர் யாருன்னு உறுதி செய்யக்கூடிய லெவலுக்கான இது இருக்குது. அந்த மாநிலத்துல வந்துட்டு சரியான லம்பா ஒரு எம்பிகளை வந்துட்டு எந்த கட்சி எடுக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியுன்ற சூழல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பதட்டம் எல்லாம் உத்தரப்பிரதேசம் தான் மெயினா இருந்தது. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அகிலேஷ் அவர்களும் ராகுல் காந்தி அவரோட முயற்சியில க மல்லிகார்ஜுன ஐயா அவர்களும் சேர்ந்து ஒரு ச சரியான ஒரு தொகுதி உடன்படிக்கையை வந்து ஏற்படுத்திட்டாங்க. அறுபத்தி மூணு தொகுதியில வந்துட்டு சமாஜ்வாதியும் பதினேழு தொகுதியில வந்துட்டு காங்கிரஸும் வந்துட்டு தொகுதி உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது வந்துட்டு இந்த இந்தியா கூட்டணி கலைஞ்சிரும்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு இருந்த நரேந்திராவுக்கும் ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கும் வந்துட்டு சரியான சம்மட்டியடி வந்து கொடுத்துருச்சு. ஏன்னா இந்த கூட்டணி வந்துட்டு கண்டிப்பா உருப்படாத கூட்டணி அப்படின்னு தான் இவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. இது ஆனா சில கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் எகிரி அடிக்க தயாராயிட்டாங்க. கொஞ்சம் புரிதல் இருக்கிற தலைவர்கள், இளம் தலைவர்களுக்கு புரிதல் இருக்குன்ற நல்லா தெரியுது. அகிலேஷ் மாதிரி ராகுல் காந்தி மாதிரி இந்த இளம் தலைவர்களுக்கு ஒரு புரிதல் இருக்கிற ஒரே காரணத்தினாலதான் நரேந்திராவை வீழ்த்துறதுதான் ரொம்ப முக்கியம்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்துட்டு இந்த உடன்படிக்கைகளை வந்துட்டு ஏற்படுத்திக்கிட்டாங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்தும் போயிருக்கிறாங்க. ஈகோ இல்லாம இந்த விஷயத்த வந்து காங்கிரஸ் தான் பெரிய கட்சின்ற ஒரு பெரிய எண்ண மனப்போக்களை இல்லாம இதை கொஞ்சம் விட்டு கொடுத்தும் போயிருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அந்த விதத்துல காங்கிரஸோட இந்த ஆஹ் இதுக்கு வந்து நம்ம வந்துட்டு வரவேற்பை கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி டெல்லியிலையும் பாத்தீங்கன்னாக்கா எங்க நாம ப பஞ்சாப் மாதிரி டெல்லியிலேயே ஒரு முடிவு எடுத்துருவாங்களோன்னு யோசிக்கும் போது டெல்லியில வந்து நாலு மொத்தம் ஏழு தொகுதியில நாலு தொகுதி ஆம் ஆத்மி, மூணு தொகுதியை காங்கிரஸும் வந்துட்டு பிரிச்சுக்கிட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அரவிந்த் அவர்களுக்கு வரக்கூடிய நெருக்கடியும், சமீபத்துல உத்தரகாண்ட்ல வந்து சிபு சோரன் அவரோட ஆட்சிக்கு வந்த நெருக்கடிக்கு காங்கிரஸ் எப்படி கை கொடுத்து காப்பாத்துச்சு அப்படின்ற நிலைப்பாடுகளை இவர் கணக்க போட்டு தான் எடுத்து ஜார்க்கண்ட்ல ஜார்க்கண்ட்ல வந்துட்டு காங்கிரஸ் எப்படியெல்லாம் கை கொடுத்து காப்பாத்துச்சு அப்படின்ற கணக்கை போட்டுக்கிட்டு தான் அரவிந்த் அவர்கள் தன்னோட சுயநலத்துக்காக இந்த உடன்படிக்கை ஏற்படுத்திக்கிட்டாருன்னு கூட சொல்லலாம்.
சார்
எது எப்படினாலும் இந்த நிலைப்பாடுகள் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே வந்துட்டு நாம வ மனப்பூர்வமா வரவேற்கிறோம். ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி வந்துட்டு வாரணாசியில பிரச்சாரம் பண்ணும்போது நந்தீஸ்வர் சந்திப்புன்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணும்போது அவர் போன ஒரு அடுத்த அரை மணி நேரத்திலே பாத்தீங்கன்னாக்கா அவர் கறி சாப்பிட்றவரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே காரணத்துக்காக அந்த வாரணாசியில வந்துட்டு தண்ணியை ஊத்தி கழுவி விட்டாங்க. ஐம்பத்தோரு லிட்டர் கங்கை நீரை வச்சு எல்லாம் கழுவி விட்டு ஏதோ இவர்கள் தான் புத்திசாலிகள் மாதிரி பண்ணிட்டு போனாங்க. இதெல்லாம் ஒரு அல்பத்தனமான ஒரு சந்தோஷத்துக்காக இவங்க பண்ணிட்டாலும் மக்கள் மனசுல வந்து வெறுப்பை விதைக்கணும்னு பாக்குறாங்க. அது ராகுல் காந்தி மேல ஒரு வெறுப்பு உணர்வு வரணும், ராகுல் காந்தி கறி சாப்பிட்றவர், அவர் வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த மாதிரி எல்லாம் அதாவது புலால் உணவு சாப்பிட்றவங்களே ஒரு மோசமான மாதிரி சித்தரிப்புக்கெல்லாம் கொண்டு போய் நிறுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் உடைச்சிக்கிட்டு மக்களும் வந்து ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய ஆதரவு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விவசாயிகள் போராட்டத்திற்கு ராகுல் காந்தி கொடுத்த ஆதரவு மூலமா விவசாயிகள் தரப்போ ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவா இன்னைக்கு வந்து நிக்கிறாங்க. இந்தியா கூட்டணிக்கு கிட்டத்தட்ட அவர்களை பெரும்பாலான அமைப்புகள் வந்து ஆதரவா வந்து நிக்கிறாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் வந்துட்டு ஆதரவு வந்துட்டு ராகுல் காந்தி அவர்களை தேடி தேடி போய் போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை துளிர் விடுது. இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோட ஆட்சியை கவுக்க கவிழ்த்தலாம், இவர்கள் வந்துட்டு வீழ்த்த முடியாத அசுரர்கள், வீழ்த்த முடியாத பெரிய ராட்சசர்கள் இல்லை, இவர்கள் வந்துட்டு சரியான பயன்படுத்தினாக்க இவர்கள் வந்துட்டு சரியா வீழ்த்த முடியும் அப்படின்றத தெரியுது. பார்ப்போம் தோழர். இதுக்கு மேல வந்துட்டு அவங்க கிட்ட இன்னொரு பெரிய ஆயுதம் இவிஎம்னு ஒண்ணு இருக்குது. அதை தாண்டி மக்கள் தங்களுடைய தன்னெழுச்சியை காட்டும்போது அந்த இவிஎம்மும் உடஞ்சு போகும். அதை எதிர்பார்க்கிறோம். பார்ப்போம் இதுக்கு மேல எப்படி நடக்குதுன்னு.
தோழர், பெரும்பாலான அரசியல் திறனாய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடி அவங்களுடைய வார்த்தைகள்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அரசியல் களம் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்தியா கூட்டணி கட்சிக்கும் காங்கிரசுக்கும் ஆதரவாக அது மாற ஆரம்பிக்கிறத பார்க்க முடியுது. பிஜேபியால இருநூறை தாண்டுவதே கடினம் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க. என்டிஏ கூட்டணி இருக்கிற இடம் தெரியல, அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியல.
மோடி பாஜக மேல வந்து மிகப்பெரிய அளவுல அதிருப்தியில மக்கள் இருக்கிறாங்க, அது இன்னைக்கு வெளிவர தொடங்கி இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க. இருநூறை தாண்டாது அப்படின்னு சொல்றாங்க. அது எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசம் அகிலேஷ் யாதவ், இப்ப தேஜஸ்வி யாதவ், உத்தரப்பிரதேசம், பீகார், வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா, குஜராத், பஞ்சாப், டெல்லி, இந்த சர்க்கிள்குள்ள இருக்கக்கூடிய மாநிலங்களை கணக்கு பண்ணாலேயே அது இருநூத்தி ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் வரும். அதுல வந்து அதிகப்படியா போன தேர்தலில் பிஜேபி தான் வின் பண்ணுச்சு. ஆனா இந்த இடத்துல அப்ப ஜெயிப்பதற்கு அவ்வளவு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் கூட்டணியில இருக்கிறாரு, பார்ட்டி அகிலேஷ் கூட்டணியில் இருக்கிறாரு, பீகார்ல ஆர்ஜேடி கூட்டணியில இருக்கிறாங்க. சோ இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப வாக்கு சதவீதம் காங்கிரஸ் கட்சிக்கும் இந்தியா கூட்டணி கட்சிக்கும் பெருகும், பிஜேபி இருநூறு தாண்டுவதே மிக கடினம்னு சொல்றாங்க. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
தோழர்? இது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அரசியல் விமர்சகர்களும் அரசியல் பார்வையாளர்களும் ஒரு கருத்து வந்துட்டு அவங்க வந்து அதாவது இந்தியா கூட்டணி வந்துட்டு நீடிக்காது அப்படின்னு ஒரு தயக்கம் எல்லாத்துக்குள்ளேயும் இருந்துகிட்டே இருந்தது. அதனுடைய அடிப்படை ஏன்னா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே அந்த கூட்டணியில இருக்கிறதுல முதல்வர் ஸ்டாலினை தவிர எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பிரதமர் கனவோட மிதந்துட்டு இருந்த நபர்கள். அப்படி இருக்கிற சூழல்ல தான் வந்து அதை வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
இன்னைக்கு எல்லா விதத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா இந்த கூட்டணி வந்துட்டு ஸ்ட்ராங்கா இதாயிட்டு இருக்கு. என்டிஏ கூட்டணி நாங்க பெரிய பலத்தோட இருக்கிறோம்னு சொன்னாலும் இன்னைக்கு வரைக்கும் அந்த கூட்டணியோட தொகுதி உடன்பாடு பத்தி எந்த அவர்களோட யார் கூட்டணியில இருக்காங்கன்றது அவங்களாலேயும் சொல்ல முடியல. தமிழ்நாட்டுல கதவை திறந்து வச்சிருக்கிறதுல ஜன்னலையும் சேர்த்து திறந்து வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்றாரு. கதவு வழியா வர்றவன் விருந்தாளியா சொந்தக்காரனாவும் இருப்பான், ஜன்னல் வழியா திருட்டு பையன் தான் வருவான். எவனோ ஜன்னலை திறந்து வச்சுட்டு வாங்கன்னு சொல்லுவானா? அந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவுகளை வந்து எடுத்துட்டாங்க. ஆக்சுவலா அண்ணாமலை மேல ஏகப்பட்ட காண்டில் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு என்ன தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு தொகுதியா ஜெயிச்சுட்டு போயிடலாம்னு பார்த்தாக்க இப்படி மண்ணவாரி போயிட்டு அமித்ஷா வந்துட்டு பி எல் சந்தோஷ காரி துப்புற அளவுக்கு அவர் போயிட்டாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசிய லெவல்லையே இன்னைக்கு வந்துட்டு என்டிஏ கூட்டணிக்கு ஒரு அந்த கட்சிகளுக்குள்ள வந்துட்டு ஒரு ஆஹ் அந்த ஒற்றுமை இல்லை. அந்த கூட்டணி கட்சிகள் வந்துட்டு இவர் கூட போலாமா வேணாமான்ற ஒரு தயக்கத்துல, ஏன்னா அந்த பெரிய எண்ண மனப்பான்மை வருது இல்லைங்களா, அந்த பெரிய எண்ண மனப்பான்மையை பிஜேபி வந்து ரொம்ப காட்ட ஆரம்பிச்சிருக்கு.
ம்
தான் தான் பெரிய ஆளு, நானூறு அதாவது வந்துட்டு முன்னூறு தொ நானூறு தொகுதிகள் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படி இப்படின்னு இவர் அந்த பீலா விட்டுட்டு பேசினார் பாத்தீங்களா. கூட்டணி கட்சிகள் மீத இருக்க முப்பது தொகுதி அப்படின்னாக்கா என்ன ஒட்டுமொத்தம் நீ எடுத்துட்டு போயிடுவ.
ம்
கூட்டணி கட்சிகள் வந்துட்டு அவ்வளவு மட்டமா இருக்க அவன் அந்தந்த கூட்டணி கட்சிக்காரனுக்கு உரைக்க செய்யும்.
ம்
அந்த உரைப்பை வச்சுக்கிட்டு தான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் பின்வாங்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாடு முழுக்க வந்து இந்த விவசாயிகள் போராட்டம் வந்துட்டு நாடு முழுக்க இது வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திர ஆட்சிக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். இவங்களோட போனாக்கா இனிமேல் நம்மளுடைய நிலைமை வந்து மண் குதிரையை நம்பி ஏறமோன்னு ஒரு அச்சம் அவங்களுக்கு வந்துருச்சு. மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்குறோமோன்னு ஒரு அச்சம் வந்த உடனே இவங்க என்ன பண்றாங்கனாக்கா பார்க்கலாம்னு சொல்லிட்டு தடுமாறிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நிச்சயம் என்டிஏ வந்துட்டு இந்த தடவை தேர்தலை ஜெயிக்கிறது அடுத்த பிரச்சனை. இந்த என்டிஏ கூட்டணி அமையறதே இப்ப பெரிய அவங்க இந்தியா கூட்டணிக்கு சொன்ன விஷயத்த சொல்றேன், இந்த என்டிஏ கூட்டணி அமையறதே மிகப்பெரிய பிரச்சனையில தான் கொண்டு போய் நிறுத்தும் அப்படிதான் இது பண்ணி என்டிஏ கூட்டணி இருக்கிறதால பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஜெராக்ஸ் கட்சிகள் தான்.
ம்.
ஒரிஜினல் கட்சி ஒரிஜினல் கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தவ் தாக்கரே, உத்தவோட கட்சி ஒரிஜினல் கட்சி. ஆனா அவரு பாத்தீங்கன்னாக்கா இன்னொருத்தரை தானே கொண்டு வந்து நிறுத்திக்கிறாங்க. அந்த மாதிரிதான் இருக்குது. கட்சிகளை உடைத்து உடைத்து வைத்திருக்கா. இங்க எடப்பாடி பழனிசாமி தான் விருப்பம் இருக்கோ இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான் அண்ணா திமுக ஆகி போச்சு. ஆனா ஜெராக்ஸுக்கா இப்ப ஓபிஎஸ் பயன்படுத்துறாங்க.
ம்.
இதுலயும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிக தெளிவான ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க. ஓபிஎஸும் இபிஎஸ் வந்து இபிஎஸ் பாஜக முன்னாடி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஓபிஎஸ் வந்துட்டு எதிர்கட்சி துணைத் தலைவர் முன்னாடி சட்டசபையில உட்கார வச்சாங்க. ஓகே, இப்ப ஏடிஎம்கே இபிஎஸ் பிஜேபி கூட்டணி முடிஞ்சிட்டு ஓபிஎஸ் வந்து பிஜேபி கூட போறாருன்னு ஏஞ்சி பின்னாடி போய் உட்காரு தெளிவா அடிச்சாங்க.
ம். <laughs> ஆமா.
அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு தான் மக்கள் இது பண்றாங்க. இந்த ஜெராக்ஸ் கட்சிகளை வச்சுட்டு இவர்களால அதாவது வந்துட்டு பிஜேபின்றது இப்ப ஒரு மண் குதிரை மாதிரி தான் நாம பாக்குறோம். ஆனா இந்த மண் குதிரைய இந்த மண் குதிரை என்ன பண்ணுதாக்கா இந்த ஜெராக்ஸ் கட்சிகளை நம்பிட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ம்.
இந்த ஜெராக்ஸ் கட்சிகளால வந்துட்டு பிஜேபிக்கு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியாது. ஆஹ் தமிழ்நாட்டுல உதாரணம் சொன்னாக்கா ரெட்டலையை பார்த்துதான் ஓட்டு போடுவாங்களே தவிர அங்க தலைவரால இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா எங்க ஊர் கிராமப்புறம்ல அதிமுக தலைவர் எம்ஜிஆர் தான் சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமி மூஞ்சி யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவை தவிர உங்களுக்கு யாரும் தெரியாதுன்னுக்குள்ள வெளிப்படையா சொல்லலாம். இந்த மாதிரி அதே மாதிரி மகாராஷ்டிரால உத்தவ் அவர்களை தான் சிவசேனா கட்சியோட தலைவரா பார்ப்பாங்களே தவிர வேற யாரையும் பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஜெராக்ஸ் கட்சிகளையும் ஜெராக்ஸ் தலைவர்களையும் வைத்துக் கொண்டு இவர்களால் எதுவும் பண்ண முடியாது. அதை வந்துட்டு புரிஞ்சுட்டு தான் அந்த ஜெராக்ஸ் தலைவர்களும் சொத்துக்காக தான் இப்போ சேர்த்த சொத்துக்காக அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் காணல் இந்த காண ஜெராக்ஸ் கட்சின்ற காணல் நீரும் அந்த மண் குதிரைகளும் வீணா போகும்னு தான் நினைக்கிறேன் தோழர்.
தோழர், இப்போ ஆட்சியில இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு வந்து அரசு உயரதிகாரிகள், அரசு அமைப்புகள் வந்து கையில இருக்கிறதுனால, உளவு அமைப்புகள் இருக்கிறதுனால அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய ரிப்போர்ட் வந்து ஓரளவுக்கு கொடுத்துருவாங்க, நீங்க வெற்றி பெறுவீங்க, வெற்றி பெற மாட்டீங்க அப்படின்றதுல. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ ஒன்றிய பாஜக அரசு மோடி அவர்களுடைய தலைமையிலான அரசுல வந்து அந்த இருநூறு இருநூத்தி பத்து வரைக்கும் தான் அதிகபட்சமா வரும், அதை தாண்டி வராது அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருப்பதாகவும், அதனாலதான் இப்ப வந்து அமலாக்கத்துறையை வச்சுட்டு எதிர்கட்சிகளை உடைக்கிற வேலையில இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில செய்தி வருது, அரவிந்த் கெஜ்ரிவாலோட டெல்லியில வந்து காங்கிரஸோட ஒப்பந்தத்தை எட்டிட்டாங்க அப்படின்னு. இப்போ டெல்லியில ஒப்பந்தம் எட்டிட்டுச்சுன்னா நிச்சயமா குஜராத்லயும் ஒப்பந்தம் எட்டிரும். ஏன்னா குஜராத்ல ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணியில இருந்துச்சுன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலையே ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஓட்டை பிரிச்சது வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி தான் ஓட்டை பிரிச்சிச்சு. ஸோ குஜராத், டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல ஒரு கணிசமான வாக்குகளை பிரிக்கக்கூடிய இடத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கிறார். இப்ப அவர் காங்கிரஸோட சேர்ந்துட்டாரு அப்படின்னா பெரிய அடி பாஜகவுக்கு விழும். இன்னைக்கு காலையில கூட்டணி உறுதியாயிருச்சுன்னு வந்த செய்தி அடுத்து வருது, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏழாவது சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க அமலாக்கத்துறை, அவர் விரைவில் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது. எப்படி ஹேமந்த் சோரனை கைது பண்ணாங்களோ அதே மாதிரி. சோ இது வந்து எதை காட்டுதுன்னா பாஜக வந்து உச்சகட்ட பயத்துல இருக்கிறாங்க. மோடிக்கு நல்லா தெரியும் நாம வந்து ஜெயிக்கிற இடத்துல இல்ல, இந்த சித்து விளையாட்டுகள் எல்லாம் செஞ்சா மட்டும்தான் ஏதோ ஒரு இருநூத்தி இருபது இடமாவது தேரும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கிறதாக சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
தோழர், உண்மையை சொன்னாக்கா இந்த உளவுத்துறை, அதாவது வந்துட்டு பத்திரிகைகள் ஊடகம் நடத்துற ஆஹ் க இதோட கருத்து கணிப்புகளோட வந்து பார்த்தீங்கன்னா உளவுத்துறைகளோட எடுக்கிற அதிகாரிகள் எடுக்கிற கணிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஓரளவு துல்லியமாகவே இருக்கும். அவர்கள் எடுக்கிற கருத்தெல்லாம் ஆஹ் ஒரு தகவல் வந்துட்டு சொல்லணும்னாக்கா இதை வந்துட்டு ஒரு மூத்த ஊடகவியலாளர் தான் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒரு நிமிஷம் தோழர், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலின் போது பார்த்தீங்கன்னாக்கா திமுக வந்துட்டு ஆட்சி காலத்துல கடைசி காலகட்டம். இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக ஆட்சியில இருந்தப்ப முதலமைச்சர் ஸ்டாலின், அதாவது முதலமைச்சர் மு க கருணாநிதி அவர்கள் வந்து பாத்தீங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்துட்டு தேர்தலின் போது ஒரு அறிக்கை வந்துட்டு அவர்கிட்ட கொடுக்கும்போது வந்துட்டு சொல்றாங்க, அவர் உளவுத்துறை அதிகாரிகள் வந்துட்டு அறிக்கை கொடுக்குறாங்க, கருத்து கணிப்புகள் திமுக வந்துட்டு அந்த இலவச திட்டங்களால மிக முன்னணியில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கர சொல்லும் போது அதிகாரிகள் வந்துட்டு ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. அதை அவர் பார்த்துட்டு வந்துட்டு கட்சிக்காரங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாராமா, யோ போய் கட்சி வேலையை பாருங்கன்னாராமா. தெளிவா சொன்னாரு, இனிமேல அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கட்சி வேலையை ஒழுங்கா பாருங்கன்னு சொன்னாராமா.
ம்
மிக தெளிவாக சொன்னாங்க. அந்த மாதிரி உளவுத்துறை அதிகாரிகளுடைய அறிக்கைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓரளவு இதா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா மக்களோட மக்களா கூடி நின்று பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள். அவங்க வந்து மேலோட்டமா போயிட்டு இருக்க மாட்டாங்க, இல்ல வந்துட்டு அவங்க வந்து இது பண்ண மாட்டாங்க. அதிகாரத்துக்கு வந்து ஜால்ரா தட்டுற மாதிரி கொடுக்கறனால அவங்க வந்து சில நேரங்கள் வந்துட்டு எக்ஸ்ட்ரீமா போச்சுன்னு என்ன பண்றதுனால ஓரளவு நியாயமான ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரிப்போர்ட் வச்சுட்டு தான் இது பண்ண முடியும். உளவுத்துறை கொடுத்த அதி அந்த அறிக்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுக்கு பீதி கிளப்பி இருக்குது. ஒரு விதத்தை அதாவது வந்து ராமர் கோயிலை கட்டிட்டா ஓட்டு வரும்னு நினைச்சாங்க, சாரி, ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கான பலன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கூட வரல.
ம்
மக்கள் வந்துட்டு சராசரி அதுல ஒரு நாள் சோசியல் மீடியால பேசுற ஒரு விஷயம் தானே தவிர அதுக்கப்புறமேட்டு அது வேலையே இல்லை.
ம்
அதுக்கு மேல எது அடுத்த வேளை அவன் பசிக்கு அவன் வேலை செஞ்சுதானே போக முடியும். அந்த கோயிலே உட்காந்துட்டு இருந்தா யாராவது சாப்பாடு போட போறாங்களா நமக்கு?
ம்.
இல்ல இல்லைங்களா? அவன் வேலையை தேடி போவான். அப்படி போக வேலைக்கு போகும்போது பெட்ரோல் செலவு ஏறும், பஸ் டிக்கெட் ரேட்டு கட்டி ஏறுது. அவன் கண்ணு முன்னாடி பார்க்கறான். சாமியா நம்ம வாழ்வாதாரம்னு பார்க்கும்போது நாம வாழ்வாதாரம் இருந்தாதான் சாமியை கூட போய் பார்க்க முடியும்.
ம்.
இப்ப நம்ம அண்ணாமலை சொன்னார் இல்லைங்களா, அந்த அயோத்தி ராமர் வளாகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆறு லட்சம் கோடி ரூபாய் அந்த உத்தரப்பிரதேச அரசுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொன்னார்னா, இல்ல அதுல ஒரு லாஜிக் இருக்குது தோழர்.
<laughs>
அது வந்துட்டு தப்பாவும் நம்ம சொல்ல முடியாது, லாஜிக் இருக்குது. ஏன்னா அந்த கோயிலை சுத்தி நடக்கிற வணிகங்கள்னு ஒரு விஷயம் இருக்குது. உள்ளுக்குள்ள நடக்கிற ஹோட்டல்ஸ்ல ரூம் தங்குறது எல்லாமே ஒரு பெரிய வணிகம் தான். அது நிச்சயமா வரி மூலியமா அந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு வருமானம் கண்டிப்பா கிடைக்கும்.
<coughs>
ஏன்னா அந்த இப்ப இருக்க சூழல்ல அங்க வந்து லக்ஸுரியான நபர்கள் தான் போறாங்க, சாமானிய மக்கள் போகல. அப்படி இருக்கும்போது நிறைய வரிகள் வரும். அங்க ஏதாவது வந்துட்டு இங்க நூறு ரூபாய்க்கு பூ விற்கிறதுனாக்கா அங்க ஆயிரம் ரூபாய்க்கு பூ விற்பாங்க
ம்.
இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நில் நல்ல வருமானம் வருமான வரி எல்லாம் இருக்கும்போது அவங்க சொன்னதுல வந்துட்டு எந்த ஒரு இது இல்லை. இந்த அளவுக்கு அந்த அந்த கோயிலுக்கு போறதுக்கு மக்கள்கிட்ட காசு வேணும் இல்லைங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு விஷயத்த சொல்ல முடியாது. தமிழ்நாடு அறநிலையத்துறையில பாத்தீங்கன்னாக்கா செருப்புக்கு இங்க யாரும் காசு வாங்குறது இல்லை. தமிழ்நாடு அரசுடைய கோயில்கள்ல செருப்புக்கு, ஆனா இங்க இருக்க முட்டா பயலுக வந்துட்டு வீடியோ கிளப்புறானுங்க.
ஆமா.
என்னன்னாக்கா கோயிலுக்கு போறது கூட ஒரு இந்து ஒரு கிறிஸ்டியன் கோயிலுக்கு போனாக்கா அஞ்சு பைசா செலவு இல்ல, ஒரு முஸ்லீம் மசூதிக்கு போறதுனாக்கா அஞ்சு பைசா செலவு இல்ல, ஆனா ஒரு இந்து கோயிலுக்கு போனாக்கா ஐநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் செலவாகணும். முட்டாள்தனமா ஒரு விஷமத்தனமான ஒரு பிரச்சாரத்தை வந்து பண்றானுங்க. அந்த பிரச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கோயில்ல செருப்புக்கு பத்து ரூபாம்பாங்க. உண்மையை சொன்னா இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்க எந்த ஒரு கோயில்லையும் செருப்புக்கு காசு கிடையாது. செருப்பை விட்டுட்டு போகலாம்.
ம்.
பைக் பார்க்கிங் வண்டி பார்க்கிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்குது. அது வந்துட்டு அந்த பொருளை பாதுகாக்கிறதுக்காக வைக்கிறது. அது அஞ்சு ரூபா பத்து ரூபா, இவனுக்கு சொன்ன நூறு ரூபா நூத்தம்பது ரூபா ஷாப்பிங் மால் மாதிரி அவங்க பண்ண கிடையாது. வேலட் பார்க்கிங்லாம் அங்க கிடையாது.
ம்.
அதெல்லாம் தெளிவா இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவங்க வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சாரம் இப்ப இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா வெறும் பத்து ரூபாய்க்கு போய் சாமி கும்பிடலாம், காசே இல்லாமலே போய் சாமி கும்பிட முடியும் இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோயில்கள்ல. ஆனா அயோத்தியா அந்த ராம வளாகத்துக்கு போகும்போது ஏகப்பட்ட காசு செலவாகுது இல்லைங்களா? அதை வந்துட்டு இங்க சாமானிய மக்கள் கணக்கு போடுவான்ல, அப்ப வந்து நம்மளுடைய வருமானமே போகும்போது நாம எதுக்குடா அங்க போகணும்னு சொல்லிட்டு அவன் விட்டுட்டு போயிடுவான்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? அப்படின்னு கொள்ள தன்னோட வாழ் வரி வரி ஒரு நான் ஒரு மாசத்துக்கு மாசம் முப்பது ரூபாய் பாக்கெட்ல இருந்து திருடு திருடுறாங்க. ஜிஎஸ்டி மூலியமா அதிகப்படுத்திக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. நமக்கே தெரியாம முப்பது முப்பது ரூபாய் மாசத்துல நம்ம ரெகுலரா வாங்குற மளிகை சாமானத்துல ஏறி போகுது ஜிஎஸ்டி மூலியமா.
ம்.
இத்தனை விஷயங்கள் பண்ணும்போதுதான் இந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வேணான்னு மக்கள் வந்து முடிவெடுத்துட்டாங்க அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. வெளியில வந்துட்டு இவங்களுக்கு வந்து பெரிய மாசு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டாலும் அது மாஸ் கிடையாது, அது வெறும் தூசு தான் பிஜேபி அப்படின்றது மக்கள் மனசுல பதிய ஆரம்பிச்சிச்சு. நரேந்திரான்றது ஒரு குப்பையான ஒரு பிரதமர், இது வரைக்கும் இருந்த பிரதமர்ல மிக மோசமான ஒரு குப்பையான பிரதமர் அப்படின்றது மிக வெளிப்படையா தெரியுது. மன்மோகன்ற ஒரு பொருளாதார மேதையை வந்துட்டு அன்னைக்கு அவமானப்படுத்தி தூற்றி அனுப்பணும். அதுக்கான வேதனை இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறோம்.
ம்.
ஆஹ் விலை அவரு ஆட்சி காலத்துல பத்து பைசா பெட்ரோல் விலை ஏறிச்சுனாக்கா ரோட்ல நின்று போராடினாங்க. இன்னைக்கு வந்துட்டு டெய்லியும் பத்து பைசா ஏத்திக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா போராடுறது கூட நமக்கு உரிமை இல்லை இல்லைங்களா?
ம்.
போராடினாக்கா போர் அப்படின்னு கொண்டாந்து நிறுத்திடுறானுங்க. செய்தி போராட்டம் பண்ணாலே அவன் போர் தொடுக்க வரான்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்துட்டு உருவாக்குறாங்க இந்த ஒன்றிய அரசுக்கு ஜால்ரா தட்டக்கூடிய பார்ப்பன ஊடகங்கள். அப்படி இருக்கிற சூழல்ல தான் இந்த மக்களுக்கு வந்து இந்த ஆட்சி மேல வெறுப்பு வந்திருக்குன்னு தெரியுது. வெளிப்படையா தெரிஞ்ச விஷயத்த வந்துட்டு இவரை உளவுத்துறையை வச்சு அதுக்கு தேவையில்லாம அந்த அதிகார அலையை விட்டு அறிக்கையை வாங்கியிருக்கிறாங்க. ஆஹ் இன்னைக்கு வந்துட்டு அவங்க இருநூறு தொகுதியை தாண்டறது கஷ்டம் அப்படின்றது வெளிப்படையான உண்மையை தெரியுது. ஏன்னா கூட்டணி பலமும் இல்லை. ஜெராக்ஸ் கட்சிகளை வச்சுட்டு இவங்க என்னத்த பண்ண முடியும்?
ம். ம்.
சிவசேனா பொறுத்த உத்தவ் தான் தலைவர், அது வெளிப்படையா தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த ஜெராக்ஸ் நபருக்கெல்லாம் யாரும் அவன் பேர் கூட நமக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது டக்குன்ட்டு.
ம்.
அப்படி இருக்கிற சூழல்ல இல்லைங்களா, அந்த சமயத்துல அவன் பேர் இருக்கும், அதுக்கப்புறம் நமக்கு அவன் பேர் கூட இருக்கும்.
<laughs>
ஆனா உத்தவுடைய பேர் நம்ம மனசுல பதியுது.
கண்டிப்பா.
ஓகேங்களா? பால் தாக்கரேவுடைய பேர் தெரியுது, அவருடைய அப்பா கொண்டு அவருடைய அப்பா சமூக நீதி போராட்டத்தில் இருந்தவர் கொண்டு எல்லாமே தெரியுதுன்னு கொள்ள, இவங்களுக்கு அந்த அரசியல் பின்புலம்னா என்னன்னு தெரியாத ஆட்களுக்கு வந்துட்டு இதாகும். இங்க தமிழ்நாட்டுல இபிஎஸ் ஓபிஎஸ் நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம்னாக்கா வேற வழி இல்லை, டெய்லி பார்த்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் இதான மக்கள் வந்து வெறுப்புல இருக்காங்க.
ம்.
அதனால இதெல்லாம் இதாயிடும், இவங்களுடைய ஆட்சி வந்து நிச்சயம் கா- காணாமல் போகும் அப்படின்னு தான் பாக்கணும் தோழர்.
கண்டிப்பா தோழர், உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி தோழர்.